Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளரக்கூடிய அரிய வகை பழஞ்செடிகள் பற்றி தான் பார்க்கலாம். ஸோ பழஞ்செடிகள் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ என்னென்ன ஃப்ரூட் பிளான்ட்ஸ் இப்போ நமக்கு நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா MSS parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆனால் நம்ம பார்த்துட்டு இருக்குது all season Thailand mango variety. So இது பார்த்தீங்கன்னா மேங்கோ சீசனில் மட்டும் மேங்கோ வைக்காமல் எல்லா சீசன்லேயும் உங்களுக்கு காய்கள் கொடுக்கும். செம்ம சூப்பரான ஒரு வெரைட்டி. ஸோ கொத்து கொத்தாக பூக்கள் இருக்குது பாருங்கள். ஸோ வருஷத்தில் 3 சீசன் வந்து உங்களுக்கு பூக்கள் பூத்து காய் காய்க்க ஆரம்பிக்கும். ரொம்ப டேஸ்டியான ஒரு variety, all season Thailand mango. செடியோட ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு 2 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. 2 ஃபீட் ஹைட்டில் இருக்கிற செடியிலேயே இவ்வளோ பூக்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு 1 இயரில் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து உங்களுக்கு காய்கள் கொடுக்கும். செடி ஓரளவுக்கு பெருசானதுக்கப்புறமா வந்து பூக்கள் காய்கள்லாம் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய காய்கள் காய்க்கும். இப்போவே இந்த செடியிலேயே இப்படியே வந்து நீங்கள் இந்த பூக்கள்லாம் விட்டு வச்சிங்கன்னா இந்த செடி பெருசாகாது, அந்த காய் தான் பெருசாகும். ஸோ அந்த சத்துக்கள் ஃபுல்லாக வந்து நம்ம பூவும் காயும் எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் எப்போவுமே எந்த நர்சரியில் செடி வாங்கினாலும் சரி, ஸோ வாங்கினதுலேருந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷமாவது மெயின்டைன் பண்ணுங்கள் செடியை. பூ காய் வந்தால் கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு அந்த செடி பெருசாக விடுங்க. செடி பெருசானதுக்கப்புறமா வந்து நிறைய காய்கள் கொடுக்கும். சூப்பரான ஒரு variety, all season Thailand mango. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கஸ்தூரி மேங்கோ. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்டோன் மேங்கோ அப்படின்னு சொல்லுவோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில், ஒரு எல்லோவிஷான ஒரு கலரில் சூப்பராக இருக்கும் பழம் பழுத்ததுக்கப்புறம். ஸோ ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. இப்போ நம்ம ஏரியாவிலையும் கிடைக்குது. செடி நல்லா க்ரோத் ஆகிட்டு வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்டோன் மேங்கோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 இயர் மெயின்டைன் பண்ணிங்கனாவே உங்களுக்கு காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிடும். இது பார்த்தீங்கன்னா 3 டேஸ்ட் மேங்கோ. ஸோ இந்த ஃப்ரூட்டு சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே வந்து 3 வகையான டேஸ்ட்டை வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் வெரைட்டி, உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில், ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். சூப்பராக இருக்குது. 3 டேஸ்ட் மேங்கோ. அதோட ஸ்டெம்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் பிளான்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ இது கவரில், இந்த சின்ன கவரில் இருக்கிறதுனால இந்த சைஸில் இருக்குது. இதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாட்லேயோ இல்லை பெரிய க்ரோ பேக்லேயோ மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெருசாகிடும். ஸோ முடிஞ்சால் தரையில் வைக்கிறீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக உங்களுக்கு க்ரோத் வரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மியாசகி மேங்கோ. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ரொம்ப ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கிற மியாசகி அப்படிங்கிற ஒரு ஊரில் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சத்துலேருந்து 7.5 லட்சம் வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு ஜப்பானில். ஸோ அப்படின்னா இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு டேஸ்ட் வெரைட்டி மேங்கோ. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது சப்போட்டா, கிரிக்கெட் பால் சப்போட்டா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஜஸ்ட் 120 ருபீஸ்க்கு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் சூப்பரான ஒரு வெரைட்டி, ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது சப்போட்டா. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ட்ராபெரி கோவா. ஸ்ட்ராபெரி கோவாலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்லேயே பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. 3 to 4 feet ஹைட்டில் இருக்குது. ஸ்ட்ராபெரி கோவாவில் ரெட் கலர் அண்டு எல்லோ ரெண்டுமே இருக்குது. ஸோ இதோட ஃப்ரூட் சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி மாதிரி குட்டி குட்டியாக காய்க்கும். அதே மாதிரி நிறைய கொத்து கொத்தாக காய்க்கும். சாப்பிட்றதுக்கு ஸ்ட்ராபெரி மாதிரி புளிப்பு சுவையும் இனிப்பு சுவையும் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் ஸ்ட்ராபெரி கோவா. இது பார்த்தீங்கன்னா ரோசிடா அப்படின்னு சொல்லுவோம். First love plants. So pink கலரில் பூக்கும். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி பூ மாதிரி பூக்கிற ஒரு வெரைட்டி. அழகுக்காக வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கக்கூடிய ஒரு செடி ஃபர்ஸ்ட் லவ் அப்படின்னு சொல்லுவோம் செடியோட நேமு. சூப்பராக பூக்களோட அவைலபிளாக இருக்குது. ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டால் 3 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹபியூ ஃப்ரூட். ஹபியூ ஃப்ரூட்லாம் ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு 7 to 8 feet ஹைட்டில் சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நுங்கு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோம் கார்டன் டேக்கோட இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரிஜினல் வெரைட்டி ஹபியூ ஃப்ரூட் பிளான்ட்ஸு. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நுங்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது star fruit sweet variety, sweet star fruit. So நெல்லிக்காய் மாதிரி இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா கட் பண்ணால் ஸ்டார் ஸ்டாராக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு variety sweet star fruit. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹால் ஸ்பைசஸ். ஹால் ஸ்பைசஸில் நல்லா ஹைட்டாக 4 ஃபீட் ஹைட்டில் சூப்பராக செடி வந்திருக்கு. ரொம்ப எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சூப்பரான ஒரு ஹால் ஸ்பைசஸ் வெரைட்டி. ஸோ ஸ்பைசஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும், பிரியாணிலாம் பிடிக்கும், நான்வெஜ் சமைக்க பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி செடியெலாம் உங்கள் வீட்லேயே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி லீவ்ஸ், பிரியாணி இலை. ஸோ இந்த இலையை பறித்து அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிழலில் காய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பிரியாணி இலை செடியும் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேரத்தி. நான் நேற்று வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எந்த அளவுக்கு ரெட்டிஷாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ சூப்பராக வேர்லேயே நிறைய கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய வேர் அத்தி செடி கிராஃப்டட் பிளான்ட்டு இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 2 to 2.5 feet ஹைட்டில் இருக்குது.
நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் திராட்சை செடி கொடி வெரைட்டி. ஸோ பிளாக் கலரில் உங்களுக்கு சீடு வரும். ஸோ ஜஸ்ட் 30 ருபீஸ் தான். அடுத்து இது பார்த்தீங்கன்னா வீட்டு நெல்லி. ஸோ ஒரு 3 to 4 மந்தில் உங்களுக்கு காய்கள் கொடுத்துரும். சூப்பரான ஒரு வெரைட்டி. மைசூர் மல்லி பிளான்ஸை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்கள் பூக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது, மொட்டுக்களோட தான் இருக்குது. ஸோ மினிமம் ஸ்டாக் இருக்குது, புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது all season Vietnam jackfruit. So எவ்வளோ பெரிய காய்கள் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். சூப்பராக வந்து எல்லா சீசன்லேயும் காய்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ பெருசு பெருசாக காய்கள் இருக்குது. இந்த கவர்லேயே இவ்வளோ பெரிய பெரிய காய்களை வைக்கிது அப்படின்னா இதுவே வந்து உங்களுக்கு பழுத்து பழமாக கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான மதர் பிளான்ட்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ 6 to 7 feet ஹைட்டில் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ரெண்டு ரேஞ்சஸில் அவைலபிள் இருக்குது. ஸோ கேட்லாகில் செக் பண்ணுங்கள் என்னென்ன ரேஞ்சஸில் இருக்குதுன்னு சொல்லி. ரெண்டுத்துலேயுமே வந்து ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்ஸ் தான். அடுத்ததை பார்த்துட்டு இருக்கிறது பீட்ரூட் கோவா. இது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மாதிரியே இருக்கும் இதோட ஃப்ரூட் உங்களுக்கு. இதோட லீவ்ஸுமே பீட்ரூட் கலரில் தான் இருக்கும். செம சூப்பரான ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தைவான் பிங்க் கொய்யா அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா பேக்ஸ், அதாவது வெளி பக்கம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக தான் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல பிங்கிஷாக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். தைவான் பிங்க் கோவா. இது பார்த்தீங்கன்னா red amla plant, grafted variety. சூப்பராக இருக்குது பிளான்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, நல்ல துளிரோட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் பூனே அத்தி. இதுவும் பார்த்தீங்கன்னா சின்னதுலேயே காய்க்கிற வெரைட்டி. ஸோ காயோடையே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளர்த்துக்கலாம். இப்போ நான் வீடியோவில் காமிச்ச எல்லா பிளான்ட்ஸுமே நீங்கள் ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்க்குற வெரைட்டி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பார்படாஸ் ஸ்வீட் செர்ரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வெரைட்டி, குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். பார்படாஸ் ஸ்வீட் செர்ரி பிளான்ட்டோட ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டால் 2.5 ஃபீட் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது அவகோடா பட்டர் ஃப்ரூட்டு. சூப்பரான ஒரு ரேர் வெரைட்டி ஃப்ரூட்டு. அவகோடான்னு சொல்லுவோம், வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்லுவோம், பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம். சூப்பரான ஒரு ஃப்ரூட் வெரைட்டி, ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பப்ளி மாஸ். ஸோ நல்ல பெரிய பெரிய பழமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பெருசு பெருசாக உள்ள சோலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெரைட்டிலாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்வீட் அம்பலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மேங்கோ மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இனிப்பு சுவையும் புளிப்பு சுவையும் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குது. எப்பவுமே காய்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மேங்கோ எப்போல்லாம் சாப்பிடணும்னு தோணுதோ அப்போல்லாம் இந்த பழத்தை நீங்கள் பறித்து சாப்பிட்லாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிராக்கல் ஃப்ரூட்டு. ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரியே இது மிராக்கல் தான், அதிசய பழம் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பழம் சாப்பிட்டுட்டிங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் வரைக்கும் பாகக்காயை சாப்பிட்டாலுமே இனிப்பாக தான் இருக்கும். புளிப்பு சுவை உள்ள எலுமிச்சம்பழம் இல்லை ஆரஞ்சு வெரைட்டி எது சாப்பிட்டீங்கனாலுமே உங்களுக்கு தேன் குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டி மிராக்கல் ஃப்ரூட். இது ஃப்ரூட் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும், சதை கம்மி. ஆனால் விதை பெருசாக இருக்கும், சதை கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப குட்டி குட்டி பழமாக தான் இருக்கும். ஆனால் இதில் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. வெயிட் லாஸ்க்கு, சுகர் பேஷண்ட்க்கு, கேன்சர் பேஷண்ட்லாம் வந்து இதை டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லி சாப்பிட்லாம். ரெண்டு ரெண்டு பழம் சாப்பிட்டா போதுமானதாக இருக்கும். ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டால் 2.5 ஃபீட், 2 ஃபீட்லாம் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பெர் ஆப்பிள். ஸோ ஆப்பிள் பெர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ரெட் கலர். உங்களுக்கு ஃப்ரூட் பார்த்திங்கன்னா இப்போ இருந்தே வந்து பூக்களோட இருக்குது. ஃப்ரூட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த்லேயே உங்களுக்கு செடி பெருசாகி நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிடும். சூப்பரான ஒரு வெரைட்டி, ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒவ்வொரு செடியிலும் அவ்வளோ அழகாக பூக்களோட இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது L49 Goa. Just 50 rupees மட்டும்தான் உங்களுக்கு. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்லேயே பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக பிளான்ட்ஸ் இருக்குது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக காய்கள் வச்சுருக்குன்னு பாருங்கள். கோவா ஃப்ரூட் தான், செம்ம சூப்பராக இருக்குது. ஹரிகா கிரீன் கோவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிளான்ட்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you.